ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டாங்க. காதுக்குள்ள ஆப்ரேஷன் எப்படா பண்ண? ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi LA families, LA couples.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
Thumbnail பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப சேடான விஷயம்தான். பர்சனலி நான் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக பார்க்குறேன். இந்த வீடியோ தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு பாடம்னு நான் சொல்லுவேன். தயவு செய்து பாருங்கள். டாக்டர் என்ன சொன்னாங்க, நான் அதோட ரிப்போர்ட் ஃபோட்டோ கூட நான் உங்களுக்கு காட்டுறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சில ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாடம்.
இனிமேல் வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து இது சரியாச்சுன்னா உங்களுக்கு ஓகே. எதுனா என்னுடைய காது சொல்கிறேங்க, காதே கேட்காதுன்னு சொல்கிறாங்க.
இருங்க, வீடியோக்குள்ளே போய் நாங்கள் சொல்கிறோம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாகவே நாங்கள் வீடியோக்குள்ளே சொல்கிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் சொல்கிறோம். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு, எதுக்கு இந்த ப்ராப்ளம் ஆச்சு, நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி லட்சுமி சொல்லுவாங்க. இப்போ
இது வந்து நமக்கு வந்து காதில் வெடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வீடியோவில் அந்த வீடியோலாம் நல்லா போன ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா காதில் அடிபட்டிருக்கு, வெடி வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
யூடியூபர் ஒருத்தவங்களோட மகனோட காது குத்துக்கு தான் நம்ம போயிருந்தோம்.
ஆமாம். ஸோ அதனால் அங்கே போன இடத்துல வந்து சின்னதாக வெடி வெடிச்சு, சின்னதாக இல்லை, அது இப்போ எனக்கு பெருசாக தெரியுது அந்த வெடி வெடிச்சது. சிம்பிளாக வெடித்த வெடி எனக்கு நான் தான் அந்த வெடியை கொடுத்துட்டு வந்தேன். எனக்கே அந்த வெடியால் எனக்கு ஒரு ஆப்பு. இது என்னன்னா,
ஸோ அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், அந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம இதான் பேசியிருப்போம் ஃபுல்லாக
இதில் என்ன அப்படின்னா, காது வந்து மதுரையிலே ஒரு மதுரை தாண்டி வரும்போது காதை போய் செக் பண்ணி பார்த்தோம். ஒன்றும் இல்லை, பயப்படுற மாதிரி இல்லை, அந்த சவுண்டுக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னாங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. இயர் ட்ராப்ஸ் எல்லாம் வேற கொடுத்தாங்க, காதில் ஊத்துற மாத்திரை அந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இயர் ட்ராப்ஸ் ஊற்றுனோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து
ம்
இயர் ட்ராப்ஸ் ஊற்றுனா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி காது வேற எரியும், எரியும் வலிக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
வலிச்சிச்சு, ரொம்ப கடுக்குச்சு.
சரி, எல்லாருமே சொன்னது வந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தோம், இன்னும் அவங்களுக்கு வந்து ஒழுங்காக காது கேட்கல.
இன்னும் வந்து
நிறைய பேர் வந்து 2 வாரத்துல சரியாயிரம்லாம் சொன்னாங்க.
ஆமாம், நிறைய பேர் அப்படி சொன்னாங்க. நானும் இந்த காது சரியாயிரும் சரியாயிரும் நானும் பார்க்குறேன், அப்படியே தான் இருக்கு, இன்னும் சரியான மாதிரியே தெரியல. எதுக்குடா இப்படி இருக்கு? ஒன்று அடைச்ச மாதிரி காது கேட்க, யாராவது பேசுனாங்கன்னா எனக்கு அவ்வளோவா கேட்க மாட்டேங்குது. இன்னைக்கு கூட கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க போயிருந்தோம். ஜூஸ் குடிச்சிட்டு இவனுக்கு தம்பி காய்ச்சல், இவனுக்கு 2 நாளாக வந்து காய்ச்சல், 2-3 நாளாகவே காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அவனுக்கு சளி. சரி, அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வெயிலில் வரும்போது இருமா சத்தம் போடாத.
தர்சா தர்சா அங்கே போமா.
ஜூஸ் குடிக்க
ம் ம்
ஜூஸ் குடிக்கிறதுக்காண்டி போய் ஜூஸ் கடையில் போய்ட்டு ஜூஸ் கேட்குறேன். எவ்வளோன்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, எனக்கு காதுலேயே கேட்கல. எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. 2 இடத்துல அது மாதிரி நடந்துச்சு. 2 இடத்துல ஜூஸ் குடிக்கும் போது அவங்க அமௌண்ட் சொல்கிறாங்க, எனக்கு காதுலேயே கேட்க மாட்டேங்குது. என்னடா காதுலேயே கேட்க மாட்டேங்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா சரியாயிரும்னு நினச்சா காதே கேட்க சுத்தமாக, ஏன்னா கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும் முன்னே விட இப்போ கொஞ்சம் ரொம்ப கம்மியாக கேட்குது காது. என்னடா அது எனக்கு ஒன்றுமே புரியல, பேசுறதெல்லாம் கேட்குமே அப்படின்னு பார்த்தா வண்டியில் போயும் சரி, காற்று உள்ளே பட்டாலும் ரொம்ப வலிக்குது. இப்போல்லாம் ரொம்ப இல்லை, வலிக்க ஆரம்பிச்சு. அதில் எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்காருல, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சாயங்காலமாக ஹாஸ்பிட்டல் போனோம். நேற்று பக்கத்துலேயே இருக்குது.
இங்கே நம்ம தென்காசியில் தான், ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு
இவங்க வந்து காதுக்கு ஸ்பெஷலாக பார்க்குறவங்க, காது மூக்கு இந்த மாதிரி ஸ்பெஷலாக பார்க்குறவங்க.
டாக்டர்.
உடனே அங்கே போயிட்டு புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. உடனே போய் பார்த்தோம். பார்த்த இடத்துல ஒரு கேமரா ஒன்று வச்சுருந்தாரு, ஒய்ஃபை கேமரான்னு சொல்லிட்டு,
அதில் கேமராவில் இவங்க காதுக்குள்ளே விட்றாங்க. அவங்க வச்சிருக்க டேப்ல வந்து அந்த டேப்ல வந்து அது கிளியராகவே தெரியுது என்ன ஏது அப்படின்ட்டு.
செல்லில் டேப்ல அதில் அப்படியே தெரியுது காதுல. அவர் உள்ளே வச்சு பார்த்தோன்னு சொல்ற, தம்பி இதில் ஹோல்ஸ் விழுந்திருக்கு, வெடிச்ச வெடியில் அந்த சதை வந்து பிஞ்சிடுச்சு, பிஞ்சு பிளட்டாக இருக்கும்.
இந்தா இருக்கு பாருங்க, இது ஹோலு, இது இவங்களோட ஹோல்.
அதை பார்க்கவே காதுக்குள்ள இருக்குது, நமக்கே தெரியல அந்த
இந்த ஹோல் விழுந்துருச்சான். அப்புறம் அங்கங்க பிளட்டா இருக்கு பாருங்க.
பிளட் இருக்கு தெரிச்சதுனால.
அது வந்து தெரிச்சதுனால ரத்தம் கட்டி போய் இருக்குது அங்கங்க அப்படின்னாங்க.
இது வந்து தண்ணி படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ட்ராப்ஸ் எல்லாம் விடவே கூடாதுட்டாங்க. அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் கேட்டு அது ட்ராப்ஸ் ஊற்றுனா அது விடவே கூடாதான்.
அது வந்து வேக்ஸ் ட்ராப்ஸ். அதாவது வேக்ஸ் ட்ராப்ஸ்னா காதுல உள்ள அழுக்கு எடுக்கிற ட்ராப்ஸ் அது.
அப்படியா? நான் தெரியாமல் அதை வேற ஊற்றி ரொம்ப வலி எடுத்து இப்போ அதனால பெரிய ஓட்டையாயிடுச்சு. அந்த அந்த ஓட்டை மறையலை அப்படின்னா ஒரு 15 நாள் கழித்து வர சொல்லியிருந்தாங்க.
வர சொல்லியிருக்காங்க.
குளிக்கக்கூடாது, ஒரு மாதத்துக்கு குளிக்காதீங்க, தலையில் வந்து தண்ணி படக்கூடாது, காதில் தண்ணி படக்கூடாதுலாம் சொல்லியிருந்தாங்க.
அதாவது தலையில தண்ணி ஊத்துனா எப்படி காதுக்குள்ள போகும்ல, அதனால வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க
காதுக்குள்ளே போயிடும் அந்த மாதிரி சொன்னது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சரி அண்ணா இது வேறு வழி என்ன, அந்த அண்ணன்ட்டே டாக்டர்கிட்டே கேட்டேன், வேறு வழி என்னண்ணா அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு ஒரு வழியுமே கிடையாது தம்பி, 15 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன், நீங்கள் வாங்க திருப்பி, அந்த 15 நாள் அந்த இது மூடுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்படிலாட்டி நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டாங்க.
அப்படின்ட்டாங்க.
காதுக்குள்ளே ஆப்ரேஷன் எப்படா பண்ணுறது, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
பயமாயிருச்சு எனக்கு ரொம்ப.
ஆ ஏன்னா சவுண்டு கம்மியாகவே கேட்குது, அதனால் நீங்கள் ஒரு 15 நாள் கழித்து வாங்க, அந்த 15 நாள் கழித்து வரும்போது நீங்கள் பார்ப்போம், திருப்பி வந்து நம்ம வந்து என்னது ரெக்கார்டிங் ஸ்டேட்டிங்க என்ன சொன்னார், அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்ப்போம்.
சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது எப்படின்னா, இப்ப காது வந்து ரொம்ப பனி அடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு கேக்கு.
பையன் இருக்கு அப்படியே இருக்கேன் காது.
அந்த மாதிரி தான் இருக்குங்கும்போது 15 நாள் வந்து விட்டமின் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. விட்டமின் டேப்லெட் 15 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க, காலையில் காலையில் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. நீ காலைல சாப்பிட்டாங்களான்னு தெரில.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? ஓகே. 15 நாள் தொடர்ந்து நீங்கள் இந்த விட்டமின் டேப்லெட்டு சாப்பிடுங்க அப்படின்னாங்க.
காது முக்கியம் பிகிலு, சாப்பிட்டு தான் ஆகணும்.
சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வயசு சின்ன வயசு தானே, அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடைச்சிரும்.
ஆமாம்மா, ரொம்ப சின்ன வயசு.
ஒரு மாதத்துலேயே ஒரு மாசத்துலேயே அடைச்சிரும் அப்படின்னாங்க. சப்போஸ் அப்படி அடைக்கலை, ஓட்டை அடையலை, ஹோல்ஸ் அடையலை அப்படின்னா வந்து ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்ட்டாங்க.
ஆபரேஷன்
அது கேட்டதான் பக்குன்னு ஆயிடுச்சு. அவர் வந்து 90% வரைக்கும் உங்களுக்கு அடைஞ்சிரும், சப்போஸ் அப்படி பார்த்துக்கோங்க.
அடைஞ்சிரும். தண்ணி மட்டும் படாம பார்த்துக்குங்க, இல்லாட்டி இதோட விளைவுகள் பெருசா இருக்கும் அப்படின்னு. இது காதுனால அப்படி சொல்றாரு. ஆல்ரெடி வலி இப்போ பேசுறது கூட இவன் இந்த சைடு பேசுறது வந்து எனக்கு லைட்டா கேட்குது. பட் இருந்தாலும் அது வலிக்குது. அவன் அருள் பேசும்போதும் சரி, யாராவது பேசுனா வலிக்குது. அது மாதிரி வண்டியில போயில காத்து போதா உள்ள ரொம்ப வலிக்குது.
இவங்க காதுல பஞ்சு வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, அசிங்கப்படுறாங்களா என்னன்னு தெரியல, காதுல பஞ்சே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
வண்டியில ஒரு மாதிரியா இருக்கு. நானு
நமக்கு காது முக்கியம், பஞ்சு வச்சுக்கனாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. அதை வச்சாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
பஞ்சு வாங்கிட்டு வந்து வச்சு எதுல வச்சிருக்கேன் அது ரைட்டு
அங்கேயும் அதுலேயே தான் இருக்கு. காதுல பஞ்சு வச்சாதான் வெளில எங்கேயா போகும்போது காதுல பஞ்சு வைக்கணும். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு காதுல பஞ்சு வைக்காம இருக்க முடியாதுல்ல. நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க அவங்க. அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஓட்டை ஒரு மாசத்துல அடைஞ்சி சவுண்டு உங்களுக்கு ஒழுங்கா கேட்கலன்னா அந்த ஹியரிங் டெஸ்ட் பார்ப்போம், எதுக்கு சவுண்டு கேட்கல, கேட்குதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு.
அந்த அளவுக்கு வெடி வெடிச்சிருக்கு. தீபாவளிக்கெல்லாம் நம்ம வெடிக்கிற வெடியெல்லாம் கீழே வெடிக்கிறனால தெரியல, இது காது கிட்டே வெடிச்சு
ஆமா. எனக்கு வந்து இந்த மாதிரி நடந்ததும் என்னாச்சுன்னா எதுக்குடா போனோங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. மிச்சப்படி வேற எதுவுமே இல்லை. இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுனால எனக்கு என்னடா ஏன்டா போனோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு இதாயிடுச்சு.
என்ன சொல்றது, இந்த மூக்குல வேற அடி, அது மூக்குல அடி, அது ஆறிரும், தழும்பு போயிரும்
மூக்கில் அடி இந்த தழும்பு போயிடும், அது பிரச்சனை இல்லை. அடி அதே இங்க பட்டது இந்த கண்ணுல பட்டிருந்துச்சுன்னா
போயிரும். எனக்கு பட்டிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்குங்கிறதான் இதே நமக்கு. ஸோ ஆமாம்.
நடந்த விஷயத்த வந்து நாங்கள் அதிகமாக யார்ட்டையும் ஷேர் பண்ணல. ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணோம். அதுக்கப்புறம் நடந்து யாருமே அதை பற்றி கேட்கல. வீட்டில் மட்டும் தான் கேட்டாங்க, இது எங்கே நடந்துச்சு ஏதுன்னு கேட்குறது.
ஆனால் நேரில் பார்த்தா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நிறைய பேருக்கு.
நிறைய பேர் என்ன கேட்டதே அதானே, காது எப்படின்னு இருக்கு. நம்ம தென்காசிலாம்
அங்கே சிவகங்கையிலலாம் இருக்கும்போது மகிழனை பார்க்க வரவங்க எல்லாருமே இவங்கள்ட்ட கேட்கறது, உங்களுக்கு காது இப்போ பரவாயில்லையா,
முக்கால்வாசி பேர் என்ன கேட்டாங்க வீடியோ பார்த்தனால. ஆனால் கேட்க வேண்டிய ஆள் இன்னும் வந்து கேட்கல. எனக்கு அதுதான் பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. எதை கேட்கணுமோ அதை கேட்காம எதையோ ஒரு விஷயத்தை கேட்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பரவாயில்ல, அது அப்படிதான் இருக்கும், அது இதுதான் அப்படிங்கிறது தெரியுது.
இருக்கட்டும்
இதெல்லாம் முக்கியம் கிடையாது, எவன் எங்கிட்டு போனா என்ன நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
அதுலயே பார்த்துக்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
நம்ம சாதுவா எடுத்துட்டு போயிட்டேன், அதனால நான் அமைதியா இருக்கும். இதுவே இந்த கண்ணில் பட்டிருக்கு, இல்லை எனக்கு உயிருக்கே ஒரு பிரச்சனைனாலும் கூட
காதுல அடிச்சது டைரக்டா பிரெயினுக்கு தான் போகும்.
எனக்கு எப்படி பட்டுச்சு தெரியுமா? அது பட்டோடனே மயங்கிட்டேங்க.
எனக்கு இந்த ஓட்டை பார்த்ததும் தான் இருக்கு.
கீழே ரோட்ல இருந்தேன், ஒரு ஓட்டை பிளட்டா இருக்கு.
காதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாவே இதா இருக்கு. எனக்கு அதான் ரொம்ப இதா இருக்கு, கவலையா இருக்கு. அது எப்படி பண்றது தெரியல.
காது வந்து கேட்குமா கேட்காதுங்கிறதுன்னு ஒரு 15 நாள் கழிச்சு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
இதுல வந்து நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. நம்ம எல்லாரும் ஓரமா தான் நின்னோம், இவங்களும் ஓரமா தான் நின்னாங்க.
நான் எங்கே இருந்தேன், நல்ல வேளை நான் கடவுள்ல தம்பியை கடைசியில என் கைக்கு வரல, தம்பி என்னோட வரல, கூட்டிட்டு போகாதனால என் பையன் தப்பிச்சுக்கிட்டாங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
தம்பியை தூக்கிட்டு வரல எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இந்த கையில தான் அவங்கள அடி அவனை தூக்கிட்டு வச்சிருப்பாங்க.
எப்போதும் இங்கே தான் வச்சிருப்பேன் தம்பியை. ஃபங்க்ஷன் போனாலும் இங்கே தான் இருப்பான்.
ஐயோ
ஃபங்க்ஷன் போனால் இறங்கவும் மாட்டான், கையில தான் இருப்பான். அந்த வெடி இங்கே பட்டுச்சுன்னா என் பையன் மேலே தாங்க விழுந்திருக்கும் அந்த வெடி.
ச்சே,
நான் என்னாலேயே தாங்க முடியல, என் பையன் மேலே பட்டிருந்துச்சுன்னா அது கடவுள் தான் ஏதோ அங்கிட்டு அனுப்பிச்சு விட்டாப்புல.
என் உயிரே போயிருக்கும்.
நாங்கள் திருநெல்வேலி போனோம். திருநெல்வேலிலேருந்து இங்கே சிவகங்கைக்கு வந்தோம். தம்பிக்கு இப்படி நடந்துச்சு, மயிலனுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு இங்கே வந்து இருக்கும்போது நாங்கள் சரி ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல வெடி வெடிச்சோனையும் நம்ம நேரம் அப்படி இருக்கு. அவனுக்கு நடந்து காலையிலேயே அரை மணி நேரத்துல எனக்கு நடந்து எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாகவே இருக்கு. தம்பிக்கு அப்படி நடந்துச்சு, திருப்பி நமக்கு நடக்கும்போது நம்ம சில வார்த்தைகள் பேசும்போது அது அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப அது கஷ்டமா இருக்கு நமக்கு.
மற்றபடி ஒன்றும் இல்லை. இது காதுக்கு வந்து ஒரு 15 நாள் ஆகும். ஆனால் நிறைய பேர் வந்து என்னை கேட்குறது இந்த ஒரு விஷயம்தான். எங்கே பார்த்தாலும் அண்ணே காது எப்படின்னு இருக்குது, பரவாயில்லையான்னு தான் கேட்குறாங்க எல்லாருமே.
ஆமா.
ரெண்டாவது வீடியோல அண்ணே காது ஹாஸ்பிட்டல் போங்கண்ணே, ஹாஸ்பிட்டல் போங்கண்ணே, காதுனே ஹாஸ்பிட்டல் போங்க, ப்ளீஸ் ஹாஸ்பிட்டல் போனால் அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்னா அவ்வளோ பேர் பண்ணியிருக்கீங்க. என்னோட நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம இன்ஸ்டாலே எல்லாத்துலேயும் கொடுக்குறனால எந்த விஷயம்னாலுமே என்னோட ஷேர் பண்ணுறாங்க. அண்ணே இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, வீடியோ இது போடுங்க, இந்த சாங் பண்ணுங்க, இங்கே போனீங்கன்னா இந்த வீடியோ எடுங்க, அண்ணா வீட்டு போனீங்கன்னா இந்த வீடியோ எடுங்க, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இப்படி வீடியோ போடுங்க அப்படிலாம் நிறைய பேர் எங்களுக்கு நல்லா அந்த சொல்லும் போது நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த காதுக்கு நிறைய பேர் தம்பிக்கும் சரி, மயிலனுக்கும் சரி, எனக்கும் சரி, எப்பா எவ்வளோ மெசேஜுக்கு நான் ரீப்ளை பண்ணிக்க தெரியுமா அந்த நம்பரில், என்னாலே முடியல. அந்த அளவுக்கு நான் மெசேஜ் ரீப்ளை பண்ணியிருக்கேன். அங்கே அண்ணன் வீட்டில் இருக்கும்போதுமே பண்ணிகிட்டே தான் இருந்தேன். ஸோ நிறைய பேர் அக்கறைப்பட்டு கேட்கும் போது ஒரு இதாக இருக்குது. அதனால தான் வீடியோ போட்டு சொல்லிட்டோம்னா வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறாங்க. என்னோட நம்பர் தெரியாதவங்க
ஸோ நீங்கள் அதே மாதிரி வந்து நீங்கள் யாராவது வெடி வெடிச்சீங்க அப்படின்னா, சப்போஸ் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெடி வாங்குனீங்கனாலுமே கொஞ்சம் பார்த்து பேருங்க, அவ்வளோதான்.
தமாங்க ஐயோ வெடிச்சிட்டு ஓடியே போயிருக்கேன். இனிமேல் வெடி பக்கத்துல நான் வரவே மாட்டேன், அந்த மாதிரி பட்டிருக்கேன் வெடியால். சின்ன வெடி தான், சீனி வெடி தான், பட் ஆனால் அது பெரிய வெடி, நாட்டு வெடி.
ஒரு வெடிங்க இங்கே வந்து வெடிச்சிருச்சு. அவ்வளோ
நல்லா கரெக்டாக தாடியில் இருந்தால் தாடியெல்லாம் சேவிங் பண்ணிட்டேன் ஃபுல்லாகவே. ஏன்னா தாடி இந்த சைடு ஃபுல்லாகவே அப்படியே எரிஞ்சிருச்சு, கருகி அப்படியே ஒட்டிருச்சு அப்படியே. அதனால் இப்போ எல்லாம் சேவிங் பண்ணனால தெரியல தாடி. இல்லாட்டி இங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பு கருப்பாக இருந்துச்சு.
கருப்பா இருக்கா. இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பரவாயில்ல, வளருது.
ஆமாம், வளர நான் நினச்சேன் வளராதோ ஐயையோடா போச்சுடா அப்படின்னு நினச்சேன், வளர்ந்துருச்சு.
வளராதுன்னாங்க இவங்க, வளருது.
மூக்கில் காயம் வந்து பரவாயில்ல, பெருசாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ஓகே.
கொஞ்சம் இதாயிடுச்சு. க்ரீம் கொஞ்சம் தழும்பு போகிற க்ரீம் போட்டால் கொஞ்சம் போயிடும்னு தோணுது.
தழும்பு இது கூட எனக்கு தெரியல, இதுதான் பயமாக இருக்குது, காது என்னடா நடக்க போகுது அப்படின்னு.
சரியாயிடும்னு நினைப்போம், அவ்வளோதான். நம்ம பாசிட்டிவாகவே நினைப்போம்.
15 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 15 நாள் கழிச்சு இந்த பக்கத்தில் தான் இருக்குது ஹாஸ்பிட்டல். அதனால் கண்டிப்பாக போய் பார்க்கணும் 15 நாளில். லைட்டாக அடைச்சிட்டா கூட மனசு, ஏன்னா காதுனால ரத்தம் வருமானம் எவ்வளோ நேரம் கேளுங்க. வீடியோ இது காரில் வரும்போது அருள் ரத்தம் வருதா ரத்தம் வருதா பாரு அருள். ஏன்னா காதில் ரத்தம் வந்துச்சுன்னா அதோட விளைவுகள் வேற, ரொம்ப பயமாக இருக்கும்.
ரொம்ப மோசமாக இருக்கும்.
அதனால
ஆனால் வந்து காதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிளட்டு வந்து கிளாட் ஆகி நிக்கி உள்ளே இருக்கு.
பிளட்டாக இருக்குது, இல்லை உள்ளே இருக்குது வெளியில் வராமல். அதனால ரொம்ப பயந்தேன், ஐயோ
அவர் வந்து வேற எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு அடைச்சிரும், உங்களுக்கு சின்ன வயசு தானே, 90% வரைக்கும் உங்களுக்கு அடைச்சிரும் நாங்கள்.
பயப்படாதீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த காது கேட்கலங்க, கம்மியாக தான் கேட்குது.
அது கேட்காதுன்னு சொன்னாங்க.
அந்த காரில் போயில அந்த பேஸ் சவுண்டு சுத்தமாக கேட்கல. அதே மாதிரி யாராவது கத்தி கூப்பிட்டா இந்த காதில் கேட்கறது கூட இந்த காதில் இல்லை. நான் பேசுறது இந்த காதில் அதிகமாக கேட்கல, இந்த காதில் தான் ஃபுல்லாக கேட்குது, இல்லை லைட்டாக தான் கேட்குது. அந்த மாதிரி இருக்குது. எனக்கு அந்த கடையிலலாம் போயிட்டு ஏதாவது வாங்கும்போது எவ்வளோ பணம்னு கேட்கும்போது சொல்லும் போது காது கேட்க மாட்டேங்குது. ஏனே ஏனே அப்படிங்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னடா இது எனக்கு இப்படி நடந்திருக்கடா அப்படின்னு. அவனுக்கு என்னன்னா கால் உடஞ்சி போய் தம்பி அப்படி படுத்து கிடக்குறான், எனக்கு என்ன காதே கேட்க மாட்டேங்குது.
நான் காதுக்கு இந்த அளவுக்குலாம் பிரச்சனை ஆகும்லாம் நான் நினைக்கவே இல்லை. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னா காதுக்குள்ள ஓட்டையா இருக்கு.
அவர் காமிச்சு, அவர் எப்படி காமிச்சாரு, கேமரா உள்ள அப்படி வச்சாரு.
டாக்டர் வந்து எங்களை கூப்பிட்டு காட்டினாரு,
தம்பி இங்க பாருங்க, அங்க வந்து பாருங்களேன் எப்படி ஓட்ட ஹோல்ஸா இருக்குன்னு.
என்னைய கூப்பிட்டாங்க. நானும் அப்போ தான் வேணும்.
இவங்க தான் போட்டோ எடுத்தது. அவங்க நீங்க போட்டோ எடுங்க அப்படின்னா போட்டோ எடுத்து அருள் என்னடா காமிச்சு நான் இங்கிட்டு திரும்பி
இதை ஃபோட்டோ அவருமே ஃபோட்டோ எடுத்தார் டேப்ல. நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன், 15 நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம பார்க்கலான்னே. சரி நம்மளும் ஃபோட்டோ எடுத்துப்போமேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தேன். எடுக்கும்போது 15 நாள் கழிச்சு இது எப்படி அடைஞ்சிருக்கா இல்லையா,
அடையலாம் இல்ல. கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லையா. க்ளோஸ் ஆகலை அப்படின்னா
அதுக்கு கொஞ்சம் நீ கொஞ்சம் கேர் எடுத்து கொஞ்சம் பஞ்செல்லாம் வச்சு காற்று தண்ணிலாம் போகாத மாதிரி நீ பார்த்துக்கணும். கொஞ்சம்
குளிக்கணும் இல்லை, தலைக்கு குளிக்கல, மேலுக்கு மட்டும் குளிக்க போகிறேன்.
குளிக்க வேண்டாம். சப்போஸ் தலைக்கு குளிக்கனாலும் நீ இப்படி படுத்துக்கோ, நான் மெதுவாக காதுல தண்ணி போகாத அளவுக்கு நான் வந்து உனக்கு தலையை அலசி விடுறேன் அப்படின்னு நான் இவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்.
இல்லை இல்லை, இப்போ குளிக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்கல்ல கொஞ்ச நாளைக்கு.
இல்லை இல்லை, தலைக்கு குளிச்சாலும் காதுக்குள்ள தண்ணி போகக்கூடாது.
தலைக்கு காதுக்குள்ளே போகும். அதுதான் அந்த மாதிரி கொஞ்சம் வெடி வெடிக்கிறவங்களும் கொஞ்சம் சேஃபாக வெடிங்க. ஃபங்க்ஷனில் தான் எனக்கு வெடிச்சிச்சு வெடி.
ஸோ குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து இது பண்ணுங்க.
நல்ல விஷயத்துக்கு போகல ஒரு சின்ன விஷயம் இப்படி நடந்துருச்சு. நல்ல வேளை எனக்கு தம்பியை கூப்பிட்டு போகிறது என்னாலேயே தாங்க முடியலன்னா என் பிள்ளைகளுக்கு பட்டுருந்துச்சுன்னா நான் சிதைச்சிருப்பேன் எல்லாத்தையும் அங்கனையே.
ஸோ
அவ்வளோ வெறி வந்திருக்கு எனக்கு. நான் மயங்கிட்டேன். மயங்கி முட்டி போட்டு தரையில் கை இருக்கு ரெண்டு கையுமா, அந்த அளவுக்கு மயங்கிட்டேன். தண்ணியெல்லாம் கொடுத்த பிறகு தான் கொஞ்சம் நிதானமானேன். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு அப்படி நடந்திருக்கு, நமக்கு நேரம் சரியில்லை, ஏதோ நல்ல விஷயத்துக்கு போயில ஒரு நேரம் சரியில்லாமல் நமக்கு நடந்திருக்கு. நம்ம கமுக்கமாக இருந்திருக்கணும். நான் கொஞ்சம் அப்படி இப்படி நின்றுக்கு இருந்தேன், போகாமே இருந்திருக்கலாம். அந்த மாதிரிலாம் இப்போ தோணுது, ஏன்டா போனோம். அரை மணி நேரத்துல சோலி முடிஞ்சுச்சு.
அது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது தோணுச்சு எனக்கு,
அரை மணி நேரத்துல இப்படி நடக்குதேடா, மொய்யை யாராவது போட சொல்லியிருக்கலாமே, அவங்களோட நிலைமையை சொல்லியிருந்தா புரிஞ்சு. அந்த மாதிரி நம்ம நினச்சிருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்காது.
நம்மளோட சுச்சுவேஷனால.
பையனை அழுக வச்சுட்டு நாங்கள் அழுதுகிட்டே கிளம்புனோம். அழுதுகிட்டே கிளம்புனாலே அது விடியாது. அது நாங்கள் அழுதாலும் சரி, யார் அழுதுட்டு போனாலே அது ஒன்றும் சரியாகாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அவ்வளோதான். காது அப்டேட் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் காது ஹாஸ்பிட்டல் பாருங்கன்னா பார்த்துட்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் ஒரு வீடியோ போட்டால் யாருமே அவ்வளோவா இனிமேல் கேட்க மாட்டீங்க. பார்த்துட்டு புரிஞ்சுப்பீங்க, ரைட்டாக அண்ணன் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது சரியாயிரும் அப்படின்னு. ப்ரே பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன நடக்கும் முதல்ல 15 நாள் பக்கீர் பக்கீர்னு அவங்க சொன்னது, அவர் டாக்டர் சொன்னதுதான் எனக்கு பயமாக இருக்குது.
சீக்கிரம் சேர்ந்துடணும், அவ்வளோதான். நமக்கு வேற எதுவும்
தம்பி மூடலைன்னா ஒரு பிரச்சனை இருக்குது உங்களுக்கு அப்படின்ட்டாப்புல. அதுதான் தெரியல என்ன நடக்குதுங்கிறத 15 நாள் கழித்து நான் போய் தெரிஞ்சுக்கிறேன். வேறு வழி இல்லை. காது மட்டும் கேட்டால் போதும்பா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஹோல்ஸு அது என்னன்னா அந்த ஓட்டை போட்டிருக்க இடம் தான் இப்போ நம்ம சவுண்டு போய் படுமா, சவுண்டு பட்டு தான் உள்ளே போகுமா,
ஓட்டடைஞ்சு ஜவ்வுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. என்னன்னா சைடில் ஓட்டை விழுந்துச்சு. இப்போ இவங்க பேசுகிற அந்த சவுண்டு வந்து அந்த ஓட்டக்குள்ளே போகிறதுனால சவுண்டு கேட்க மாட்டேங்குது.
அதில் போகிறனால சவுண்டு கேட்கல. அதில் வந்து பட்டு தான் நமக்கு உள்ளே கேட்குமா. அதில் படுறதுக்கு இடம் இல்லாதனால இந்த மாதிரி இப்படி இருக்கான். அதுவுமே வலிக்கு, ஏதாவது சாப்பிட்டோம் நம்ம பேசும் போதெல்லாம் வலிக்கணும், காது ஆடும்ல, அப்போனா வலிக்குது, கடுக்குது, இந்த மாதிரி இருக்கு.
இந்த இடத்துல மூளைக்கு போகிற இடத்துல தான் இருக்கு.
வெடி வெடிக்கிறவங்க கொஞ்சம் சேஃபாக இருங்க, கொஞ்சம் தள்ளி போயிருங்க. பறக்கிற வெடியாக இருந்தால் பக்கத்துலேயே போயிடாதீங்க, எட்டி போயிருங்க. ஏதாவது வண்டிக்கு பின்னாடி போய் நின்றுக்குங்க. நம்ம மேலே சரி வெடிச்சா நம்ம மேலே வர, நான் அசால்ட்டாக நின்னோம் அது வந்து பறந்து கரெக்டாக என்ன திரும்பலன்னா மூஞ்சில தான் வெடிச்சிருக்கும். இங்கே பட்டு இங்கே வெடிச்சிருச்சு காது சவுண்டு.
உள்ள அடி அப்படி கிருகிருன்னு ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துலேயே. அங்கே இருந்தவங்களுக்கு தான் தெரியும் என்னை பார்க்கும்போது எப்படி கிடக்குன்னு கீழே. அதனால் வெடி வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க. நிறைய பேர் இந்த கொஸ்டின் தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. காதை போய் பாருங்கண்ணா, பாருங்க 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 பாருங்க, வீடியோ போட்டுருங்க, வீடியோ போடுங்க, பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்கண்ணா அப்படின்னு நிறைய பேர் ஃபோனில் கூட சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு அணுகுண்டு வெடிச்சிச்சு, ஆனால் பட் எனக்கு 1 வீக்லேயே சரியாயிடுச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்கண்ணா, கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. பட் எனக்கு 1 வீக் மேலே ஆயிடுச்சு, இன்னும் சரியாகிற மாதிரி தெரியல. சரி பார்ப்போம் என்ன நடக்குங்கிறத. நல்லதே நடக்கணும்னு நினச்சி தான் இருக்கேன்.
பார்க்கலாம்,
15 நாளில் என்ன ரிசல்ட் வருதோ பார்த்துப்போம்.
அது நடக்கும்,
அது வரைக்கும் தண்ணி படாமையும் எல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிறது கொஞ்சம் நல்லது.
நல்லது.
ஏன்னா அவர் சொன்னது அந்த ஓட்டைக்கிட்ட தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அந்த ஓட்டை என்ன பண்ணால் அப்படியே ஒரு மாதிரி பெருசாயிருமா, செப்டிக் ஆயிருமா தண்ணி பட்டாக்குல.
பெருசாகி செப்டிக் அந்த மாதிரி ஆயிரும்ல.
அது பட்ட பட்ட பெருசாயிருச்சுன்னா சுத்தமாகவே காது கேட்காதுன்ட்டாப்புல. அவர் சொன்னது அப்படிதான், உங்களுக்கு மூடும் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் நடந்துக்குங்க அப்படின்னாப்புல. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஆமாம் சாப்பிடுங்க.
ஃபுட் ஹேபிட் வந்து எதுவுமே இல்லை, நார்மலாக நீங்கள் எது சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலான்ட்டாங்க. நான் கேட்டேன், என்ன எதுவும் ஃபுட் ஹேபிட் எதுவும் இது பண்ணணுமா, அவாய்ட் பண்ணணுமா, எதுவும் சாப்பிடணுமா அப்படின்லாம். அப்படிலாம் இல்லை, நீங்கள் எதனாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க.
எனக்கு என்ன பயம்னா காதே கேட்காம போயிருமோங்கிற ஒரு பயம் எனக்கு இன்னும் இருக்குங்க. ஏன்னா இப்போ கேட்க மாட்டேங்குது, அது நினைக்கும் போது ஒரு மாதிரியா இருக்கு.
காதெல்லாம் கேட்கும், சும்மா இரு,
சரி பார்ப்போம். சரியா, உங்க எல்லாரும் ப்ரே பண்ணிக்கங்க எனக்காக, உங்க அண்ணனு தம்பிக்கு காது கேட்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு.
அதான் காது கேட்கும்.
சரி ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்க மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. Bye bye.